தூங்குறடா தூங்குறடா.
அப்பாடா, இதுக்கு தாண்டா இவ்வளவு நாளா காத்துக்கிட்டு இருந்தேன். குல்பி தன்னம் தனியா படுத்துட்டு இருக்கா. ஒரு புள்ளி புளிஞ்சிட வேண்டியதா. அப்பா உள்ள அடிக்கிறா.
டே பரதேசி நாயங்கடா, என்னடாடா பண்ணீங்க? ரெண்டு காதுலயும் சீ வடியுதுடா. வா. ஆ. ஏ அப்பா, என்னடா வெறி எடுத்த நாயலாட தாட்ட ஆடுறீங்க டே. சே அப்பா, ஏ அப்பா, என்னடா இருபது வருஷமா? சே
என் வாழ்க்கையே போயிடுச்சு.
அவனுக்காவது வாழ்க்கை தான் போச்சு, எனக்கு அரிய ஒடிச்சு போச்சு. அப்பா
ஏ அப்பா, எத்தனை நாள்டா காத்திருந்தீங்க? ஏ சாமி,
இந்த நாய் தான் என் வாழ்க்கை.
அப்பா அப்பா
ஏன் ஏன் உசுரோட இருக்கிற இல்லையான்னு பார்க்க வந்தையா?
தலையில சாகிட்டு வந்துட்டான். திருட்டு முட்டை ராத்திரில படுத்துக்கிற வந்து சேருட்டு என்ன குடுக்கறதுக்கு உள்ள போன
என்ன பண்ணாங்கன்னே தெரியலம்மா. இருபது வருஷமா கேட்காத காது இன்னைக்கு கிளீனா கேக்குது. அரே அப்பா,
ஹாய் அப்பா, உங்களுக்கு காது கேக்குதா?
சந்தோஷத்தை பாரு நாயே.
அட பாலா போன காது கேட்டானா கேட்காட்டி என்ன? என்னால நடக்கவும் முடியல, நிக்கவும் முடியல. சித்தையும் டாக்டர்கிட்டயாவது கூட்டிட்டு போ. ஐயோ அப்பா,
அப்பா இந்த பக்கம் வாங்க.
ஏண்டா நாயே, ஏண்டா நான் தான் தெரியாத வந்து குரு எவ்வளையோ சிசிடா வழியவா.
யோ
இல்ல எனக்கு ரொம்ப
நீ தொடாத தூர போ. ஆளு கவனிப்பார்.
ஆஹா
எனக்கெல்லாம் எல்லாம் வேஸ்டா போச்சு தெரியுமா உனக்கு?
யோ, அது இல்லையா? ஆமா, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எங்க அப்பாக்கு எப்படி காது வர வச்சீங்க? சீ, காது சவுண்ட் வர வச்சீங்க.
அப்படியா?
ஆ, எதுக்கு?
அந்த கட்டல அப்படி காட்டுறேன். செத்த நேரம் படு.
எனக்கெல்லாம் காது நல்லாவே கேக்குது.
அப்படியா?
ஆமா.
உனக்கு இருந்தாலும் ரொம்ப குசும்பு. ஏன்ட்ட என்ன சொன்ன?
என்ன சொன்னேன்?
அந்த நாய்க்கு வேற காது கேக்குது. ஏன்ட்ட என்ன சொன்ன?
என்ன சொன்னேன்?
பன்னெண்டு மணிக்கு வந்துறியாடா படுத்துருக்கிறேன்னு சொன்ன இல்ல?
எப்படி சொன்ன?
அடி பாவி.
பாத்தியா வாய் வலிக்க போகுது.
கூட்டாஞ்சோறு ஆக்கலாம் வந்துருன்னு சொன்னீங்க.
கூட்டாஞ்சோறு ஆக்கத்தானே வர சொன்னேன்.
இப்ப நான் எதுக்கு வந்து நினைச்சேன்?
ஓ சரி சரி,
என் தொண்டைக்கு தான் வெள்ளங்க வந்துருச்சு.
அழுவாதையா, ரொம்ப ஆனந்த கண்ணீர் விடுற பாவம்.
சரி, கொஞ்சம் தள்ளு கோப்போட்டு டீலி கொண்டு பேசிக்கிறேன். சார் வணக்கம் சார்.
வணக்கமாப்பா, வணக்கம். ஏன்னா எத்தனை நாள் ராத்த வந்தீங்க? அந்த கோளாறு போடுற போடு ஏ பொம்பளைங்களையும் பார்த்தது இல்லையோ என்னமோ தெரியல. ஏ சாமி, எத்தனை ஈடு வாங்கினானா தெரியல. போட்டு அழுத்த அழுத்துன்னு அழுத்தி என்ன பெண்டு வாங்கிட்டான். ஏய் ஏ
அண்ணா
அண்ணா அடிய வலிக்குது.
அப்படி உட்காரு. சித்தி டாக்டர் வர சொல்ற ஒரு ஊசி போடலாம். அண்ணா என்னமோ நீங்க பேப்பர்ல விளம்பரம் கொடுத்தீங்க, அதனால நாங்களும் உங்க பொண்ணை தேடி வந்தோம். இத்தனை நாளா உனக்கு அந்த பாலா போட காது கேட்காத இருந்துச்சு. ஏதோ என் புண்ணியத்தினாலையும் இவன் புண்ணியத்தினாலும் காது
இந்த பாலா போன காது கேட்டேன் என்ன கேட்காட்டி என்ன? ஏ அப்பா, கிளீனா கேக்குது, கிளீனா கேக்குது.
காது நல்லா கேக்குது இல்ல? சரி ரைட், அது நன்றி கடனுக்காக அது பொண்ணை கட்டி வந்துரு.
வேண்டாம் அண்ணா, எனக்கு தான் கட்டி வைக்கணும்.
இதுலயும் போட்டியா? அண்ணா நீயே பார்த்து முடிவு பண்ணு.
அதெல்லாம் முடியாது. முடிவு பண்ணியோ பண்ண மாட்டியா?
அண்ணா
எனக்கு தான் வேணும்.
இங்க பாருண்ணா.
உனக்கு என்ன வேணாலும் செய்யறேன்.
டேய், வாங்க பக்கம்.
நீ போகல
அண்ணா, மொத மொதன்னு உனக்கு தானே நான் காதல செய்ய கொடுத்தேன். அந்த நன்றி கடனுக்காக வந்து நீ எனக்கு தானே கொடுக்கணும்.
உனக்கு கொடுக்க உனக்கு லட்சக்கணக்கில் கடை இருக்குதுன்னு பேசிக்கிறாங்க ஊருக்குள்ள. மொல்ல மாதிரி முடிச்சவிக்குங்கிறாங்க. உனக்கு பொண்ணை கொடுத்து என்னடா பண்றது?
மானத்தை வாங்கி விட்டியடா பாவி.
அண்ணா, எனக்கு
இவன் அதோட மிச்சம் ஒன்றரை நாளுக்கு கடை வச்சுக்கிறான். காத்தால ஆறு மணிக்கு திறந்தானா ஏழு மணிக்கு சாத்துறானா, சாயங்காலம் அஞ்சு மணிக்கு திறந்தானா ஆறு மணிக்கு சாத்துறான். இவன் காத்தால திறந்து சாயங்காலம் திறந்து என் பொண்ணை வச்சு எப்படி காப்பாத்த போறான்?
முடியாது. அண்ணே, காவேரி, தமிழ்நாடு காவேரி அஞ்சு லட்சம் வாங்கியிருக்கிறேன். பிரைஸ் உளுந்துருச்சு.
உழுவும் உழுவும்.
கார் ரெடியா நிக்குதாங்க பாரு.
ஆமா
போயிட்டு இருக்கிறப்ப பிரைஸ் வாங்க.
வாங்க வாங்க.
அதுலயும் ஆளுக்கு பாதி தான் வரும்.
உங்க ரெண்டு பேர்த்துக்கும் கிடையாதுடா.
அண்ணா
என் அத்தை பையன் இருக்குதா, அவனுக்கு தானே கல்யாணம் பண்ணி வைப்பேன். உங்களுக்கு ரெண்டு பேர்த்துமே கிடையாதுடா.
அண்ணா, அக்கா பையன் கிடக்கானா அவனை அப்படி இப்படிடா இதுல அப்படி உதைப்பேன் தெரியுமா?
அதுல உதைப்பேன் உதைப்பான் பாரு. என் மாப்பிள வந்துட்டான் பாருங்க.
அண்ணா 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 அண்ணா, என்ன முட்டை கேளு. என்ன என்னடா ஞாபகம் அருவாள் எடுக்கிற?
ஏன் முறை பொண்ணை கட்ட நீங்க யாரா?
யாரு சொன்னா? நான் கேட்க கேள அவரை. அடா போட்டு போட்டு கேட்டா சத்தியம் பண்ணி சொன்ன, சத்தியம் பண்ணி சொல்லு.
பொண்ணு கேக்குறதா பொண்ணு கேக்குறதா? உன்னை பத்தி கொஞ்சம் கூட பயம் இல்லாத என்ன மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டுறாங்க.
ஐயோ
அப்படி அண்ணா, அவன் தானா
அண்ணா இருண்ணா. அண்ணா
பேசி முடியாது. கையில கீழே போடுங்கடா.
ஆ அண்ணா நீ உட்காரு. அண்ணா நீ உட்காரு. என்ன காலை தூக்கி மேல போடு. அடுத்து அடுத்த அண்ணனுக்கார. ஓ மூடிட்ட ஒழுங்கா போட்டு அண்ணனை கட்டி வை. என்ன நீ மரியாதை பேசுற?
நான் மரியாதை ஆ
அருவாளை எடுத்தேன்னு வச்சுக்க வெட்டி போடு. என்னடா போட்டு கொடுக்க மாட்டியா? யாருக்கு
ஏடா எங்க அத்தை பையன் வராதுக்கு முந்தி வெட்டுவேன் குத்துவேன் ஆட்டா குடுவ குடுன்னு போடணுங்க.
காது கேட்க முடியும் லொல்லு.
சாத்திரிக்கு பண்றீங்க. காத்தாலைக்கு தானே கரங்காட வருவான்.
எங்கிட்டயே அந்த லொல்லு அது இருக்கட்டும், நான் காலையில பாத்துக்கிறேன். போகட்டும், நாளைக்கு தான் பார்ப்பேன். நீ ஒன்றும் பயப்படாத, கடைக்காரன் நான் பாத்துக்கிறேன். அண்ணா வாடா டேய் பண்ணாடா வா, மறுக்கத்தடவா போலாம். உன்னை சேர்த்து நான் இந்த செல்லியாய கும்பிட்டுட்டு, செல்லியாயே இந்த நாயக் மறுக்கா கூட்டிட்டு போறேன். அடுத்த வருஷம் உன் கோயிலுக்கே கூட்டிட்டு வரேன். கொஞ்சம் தேத்தி விடு.
தனியா வந்ததுன்னு வச்சுக்க, நான் கூட்டிக்கிட்டே போயிருப்பேன். கூட நீ வந்ததுனால தான் காரியமே கெட்டு குட்டிச்சோராகி போச்சு.
அப்படியா? ஆனது ஆகி போச்சு. தள்ளு கண்ணா தங்கச்சி
ம் ஹாய் அண்ணா. என்னண்ணா?
ரெடியா இருக்கிற அண்ணாட கூப்பிட.
ஆமாண்ணா.
அக்கா,
ஏ உடனே
உனக்கு தங்கச்சின்னா எனக்கு அக்கா தானே.
அப்படித்தான் ஆனது ஆகி போச்சு. நானே கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன். அந்த ரெண்டு மாலைய மாலை இல்ல, இந்தா நாசமா போ, நீ அழிஞ்சு போ, உங்களுக்கு புள்ளையே பிறக்காது. அதுக்கு நான் தான் வந்து வழி பண்ணணும். நல்லா இருங்க.
அப்படியே பிறந்தாலும் என்ன மாதிரியே தான் பிறக்கும்.
என்னம்மா அது, வீட்டுக்கு போகணும்னே திரும்பி வந்துட்டீங்க? அங்க ஏதாவது பிரச்சனையா?
அதெல்லாம் இருக்கட்டுமா. ஆமா, உன் தம்பி சக்திவேல் எங்க
எங்கேயும் வெளியில போயிருக்கான்.
எங்க போனான்னு நீ கேட்கலையா?
கேட்டேன், போகும்போதே ஏக்கா எங்க போறேன்னு அபசகுணமா கேக்குற. நான் போய் காரியத்தை கச்சிதமா முடிச்சுட்டு வந்துட்டு அப்புறமா சொல்றேன்னு சொன்னா.
அதாம்மா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
என்னம்மா சொல்ற?
நாங்க வரும்போது உன் தம்பி கௌரி வீட்டு பக்கமா போயிட்டு இருந்தான். ஏதாவது விபரீதமா ஆயிருமோன்னு பயமா இருக்குமா?
ஏ, உன் புருஷன்கிட்ட நீ சொல்ல வேண்டியதானே?
இல்லம்மா, அவங்க அக்கா கிட்டே அவர் சண்டை போட்டு வந்துட்டாரு, அதான் பயமா இருக்கு.
சரி சரி, அண்ணன் வீட்டுல இருக்கான், அவன்கிட்ட சொல்லி பாப்போம். கணேஷ், கணேஷ்.
அண்ணா.
என்னம்மா எது கூப்பிட்டீங்க?
அது வேற ஒண்ணும் இல்லப்பா, கௌரி வீட்டுல தனியா இருக்கலாம். என் தம்பி அந்த பக்கம் போனதை இவங்க பார்த்துட்டு வந்திருக்காங்க. அவனை பத்தி தான் உனக்கு தெரியுமே, வேணும்னே போய் ஏதாவது கலாட்டா பண்ணுவான். அதனால நீ போய் கொஞ்சம் பார்த்துட்டு வந்துரு.
இந்த பாருமா, இனிமே கௌரி பத்தி என்கிட்ட எதுவும் பேசாதீங்க. அவ விஷயத்துல நான் எதையும் தலையிட விரும்பல. அவ எங்க போனா என்ன, என்ன பண்ணா என்ன, என்னை விட்டுருங்கம்மா, எதுவும் கேட்காதீங்க.
அம்மா, இப்ப என்ன பண்றது? அப்பா எங்க போயிட்டாரு? அப்பா வாங்கப்பா, உங்களை எதிர்பார்த்துட்டு இருந்தேன்.
என்னம்மா விஷயம்?
அப்பா, நீங்க கௌரி வீட்டு வரைக்கும் கொஞ்சம் போயிட்டு வாங்கப்பா.
கௌரி வீட்டுக்கு போலான்னு தான் யோசனை பண்ணிக்கிட்டு வந்தேன். என்னம்மா விஷயம்?
அப்பா அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், முதல்ல நீங்க புறப்படுங்க.
சரிம்மா, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ம்.
வாமா.
கௌரி, கௌரி.
யார் அது? திறந்த வீட்டுல நாய் நுழைஞ்ச மாதிரி. ஓஹோ, மிஸ்டர் சக்கரவர்த்தியா?